மகதீஷாய நமக. ஓம் சிவ மகாவாழ சித்த தேவாய நமோ நமக. ஐயா, எனக்கு இங்கே கொண்டு வந்து அறிமுகப்படுத்தின அவங்க முருகாத்தம்மாவுக்கு, அந்த அண்ணாவுக்கு, என்னை கூட்டிகிட்டு வந்த ஆசானுக்கு முதல் முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேங்க ஐயா. எங்கள் வீட்டில் இல் சபை நடந்ததுக்கு தேவாதாவது அத்தனை பேர்த்துக்கும் நான் நன்றிங்கிற வார்த்தையை விட எங்களோட உயிர் சரணாகதி தரேங்க. எங்கள் குடும்பத்தோட உயிர்
அகத்தீசாய நமக.
ஓம் மகதீஷாய நம. ஐயா, நீங்கள் அங்கே மாரியாக வந்தீங்க. அப்போ வந்து காட்சிகளை நீங்கள் வந்ததுக்கு அப்புறமா கோயில் நட திறந்ததுக்கு அப்புறமா போய் சாமி சிலையில் பார்த்துருக்காங்க. பெரிய சிலையில் பச்சை புடவையிலையும் சின்ன ஐம்பொன் சிலையில் நீல கலர் சேலை அந்த சின்ன குழந்தை சாட்சி சொல்லுச்சுங்க. அந்த சேலையும் அதில் உறுதிப்படுத்திட்டு நிறையா பேர் வந்து அப்போவே கேட்டாங்க. அப்புறம் அந்த பொண்ணு உங்ககிட்ட வந்து கேட்டப்ப அவங்க ரொம்பவே முடியாமல் அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பயணப்பட்டிருக்காங்க ஐயா. அந்த பொண்ணு அடுத்த நாள் காலையில் 4 மணி நேரம் பெட்டில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, எங்களுக்காகவே சித்தர்கள்லாம் வீட்டுக்கு வந்த மாதிரி இருந்துச்சு, நாங்கள் சரியானதும் நாங்கள் சபைக்கு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஐயா.
அகத்தியமே ஜெயம்,
ஆனந்தமே.
ஆனந்தமே அகத்தியம்.
நிறைய பேர் ஐயா, எனக்கு மழை வராமல் இருந்திருந்தால் அவங்க அத்தனை பேர் அங்கிருந்த அத்தனை பெண்மணிகளுமே உங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தால் மழை வந்துருச்சு, இல்லைன்னா நாங்கள் வந்து சொல்லியிருப்போம் அப்படின்னு அது என்கிட்ட வந்து அடுத்த நாள் காலையில் சொல்லிட்டு போனாங்க ஐயா.
மாரியை அழைத்தது தாங்கள் தானே. மாரி அழைத்தால் மாரி வராமல் என்ன செய்யும்?
முத்துமாரி அழைச்சதுனால வந்து
ஐயா, வீட்டில் வந்து நீங்கள் கொடைக்கு ஒரு 8 நாள் தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க. நாங்கள் வெள்ளிக்கிழமை போய் பூஜை கொடுத்து அந்த அபிஷேகத்தையும் பண்ணிவிட்டு அந்த கன்னி தேவதைகளுக்கு விளக்கு போட்டு வந்தாங்க ஐயா. அந்த நிமிஷமே வீட்டில் வந்து அந்த சிலை வந்து வீட்டுக்கு மேலே பெரிய உருவமாக எனக்கு தெரிஞ்சுது ஒரு செகண்டில். அதிலிருந்து வீட்டை லாக் பண்ணிவிட்டு வெளியே போகிறக்கு பிடிக்கல, விளக்கு போட்டே தான் இருக்கிறோம். அது கோயிலாக தான் எங்களுக்கு தெரியுது, வீடாக தெரியல. எங்கள் பொண்ணு இன்னைக்கு வீட்டை விட்டு நான் பூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பெரிய காட்சிங்க ஐயா, அதை சொல்கிற அளவுக்கு என் மனசில் அது நேற்று காலையில் 4 மணிக்கு அதுக்கு தூக்கமே வரலைங்க. ஆனால் கனவுல ஒரு பிரம்மாண்டமான காட்சிகளுங்க ஐயா. அது உண்மையிலுமே இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. அதை சொல்கிற அளவுக்கு எனக்கு அழுகாச்சு வராமல் இருக்கணும் கடவுளே. ஓ மகதீஷாய் நம்ம.
ஐயா, அது ஒரு குழந்தை, சின்ன குட்டி குழந்தைய வந்து ஒருத்தவங்க துரத்திட்டே போயிருக்காங்க. இது பார்த்துட்டு நான் தான் உங்கள் அப்பா, வா வான்னு கூப்பிட்டுருக்காங்க எங்கள் பொண்ணை. அப்புறம் இந்த பொண்ணு பயந்துட்டே ஓடிடுச்சுங்களாம் ஐயா. அப்புறம் திடீர்னு ஓடிட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து கோயில் பக்கமாக போனது. நிறையா பேர் மஞ்சள் கலர் வேஷ்டி கட்டிட்டு எல்லாம் பெரம்பு குச்சியோட, ஒரு ஆள் மட்டும் பெரம்பு குச்சி வச்சுருந்தாங்களாமாங்க. அவங்க எல்லாம் சூழ்ந்து நிற்கும்போது ஒரு இடத்துக்கு போய் எல்லாம் ஓடி போய் அந்த குழந்தை இந்த குழந்தைய வந்து கடத்திட்டு போகிறாங்க பாருங்க ஐயான்னு சொல்லும்போது மற்ற மக்கள் எல்லாம் அது நம்பலை. அந்த மஞ்சள் கலர் வேஷ்டி கட்டுறது வந்து குழந்தைய காப்பாற்றிடலான்ட்டு ஓடி போகும்போது அந்த இடத்துல ஒரு யூ ஷேப்பில் வளையமாக தண்ணி மாதிரி அந்த இடம் இவ்வளோ சூழ்ந்து நிற்குதுங்களாமா. அந்த தண்ணிக்குள்ளே கீழே பாதாளத்தில் தண்ணி மேலே தண்ணி கீழே இங்கெல்லாம் நிற்கிறாங்களாமாங்க ஐயா. அதில் வந்து ஒரு கை தங்க கலரில் ஒரு மோதிரம் போட்டு பெரிய கையாக வந்துருக்குதுங்க ஐயா. பெரிய கையாக வந்து 5 கலசங்கள் 5 சாமிகளை அப்படியே பார்த்துருக்காங்க.
5 5
அஞ்சு சாமிங்க ஐயா, பெண் சாமிகளை. அந்த பெண் சாமிகளை வந்து 5 கலசம் பெரிய பெரிய கலசத்தை தலை மேலே வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் இறைக்கிறாங்க. அந்த பொண்ணு, இந்த பொண்ணு நடுவால் நிற்கிதுங்களாமா. அதை சுற்றி 5 பேர் நின்று இருக்காங்க. அந்த 5 கலச தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இறச்சிட்டு தண்ணி வேறு எங்கேயும் இல்லை, மனுஷங்கள்லாம் வெளியே நிற்கிறாங்களாமா. இவங்களுக்கு மட்டும் தண்ணி இருக்குதுங்களாமா மெத. ஆனால் தண்ணி கீழே இருக்காங்க, தண்ணி மேலே இருக்குது, சாதாரணமாக நிற்கிறாங்களாமா ஐயா. கடைசியில் ஒரு செகண்டில் வந்து பெருமாள் ஒரு சாமி சிலை 2 சைடு அந்த சங்கு அந்த அவதாரத்தோடு வந்து இந்த குழந்தைய காப்பாற்றிட்டு அந்த கடத்திட்டு போனவனை வந்து அடி அடின்னு அடிச்சிட்டாங்களாமா. அப்புறம் எல்லோரும் வெளியேற்றவும் பார்த்தீங்களா அந்த பொண்ணு சொல்லும்போது நீங்கள் நம்பலை, இப்போ பார்த்தீங்களா அது உண்மைதான், அந்த பிள்ளை கடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் திகச்சு போய் நிற்கிறாங்களாமாங்க ஐயா. அந்த காட்சியை பார்த்துட்டு காலையில் 6 மணி எல்லாம் எந்திரிச்சிட்டு பயமாக இருக்காமா அப்படின்ட்டு எந்திரிச்சதுங்க ஐயா.
யாருக்கு தெரிஞ்சது?
எங்கள் பொண்ணுக்கு ஐயா அந்த கனவு காலையில் 4 மணிக்கு.
ம் ம்
அப்புறம் வீட்டில் அதே மாதிரி தவத்தில் அடுத்த நாள் உட்காந்துட்டு இருக்கும்போது நந்தி தேவர் வந்து அந்த மூச்சு விட்டதை வந்து அது பார்த்துருக்குங்க. உள்ள வீட்டுக்குள்ளே யாரோ நடமாடுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு தவத்துலேருந்து திடீர்னு எந்திரிச்சு வந்துருச்சுங்க ஐயா.
ம்
இதையெல்லாம் சொல்லணும். மகதீஷாய நமக.
சரி. அது அகத்திய பெருமான்ட்ட சொல்லணும்னா, ஒரு பிள்ளைய வந்து விரட்டிட்டு போகிறாங்க.
கடத்திட்டு
அது வந்து உங்கள் மகளுக்கு தெரியுதோ?
ஆமாங்க.
எல்லார்ட்டையும் சொன்னால் யாரும் நம்ப மாட்டேங்காங்க. ஆனால் மஞ்சள் வேஷ்டி கட்டியிருக்கிறவங்களாம் நம்புதாங்க. அதில் ஒரு ஆள் கையில் பிரம்பு வச்சுருக்காரு. அவன் போகையில் அவனுக்குள்ளே ஒரு யூ ஷேப்பில் தண்ணி பெருகி கிடக்கு.
தண்ணி பலூனில் தண்ணி ஊற்றினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி மிதங்குதுங்களாமா.
மிதக்கு, தண்ணி மிதக்குது. புரியுது புரியுது.
தண்ணி கீழே வந்து இவங்கெல்லாம் நிற்கிறாங்க. 5 பெண் தெய்வ சரஸ்வதி, 3 தேவிகை, 4 5 பேர் அம்மா. அதில் நான் சென்ட்ரல் நிற்கிறேன். அதை சுற்றி நின்றுட்டு இருந்தாங்க.
நீங்கள் நிற்கலா?
உள்ளே தான் நின்றுட்டு இருந்துச்சுங்களாம்மா ஐயா.
பிள்ளை யாருன்னா?
என் பொண்ணு கனவுலையே அந்த பொண்ணு, என் பொண்ணு வந்து சென்ட்ரல் நிற்கிதுங்க ஐயா.
சரி. ஆ,
அதை சுற்றி அந்த சாமிகளும் கலச பெரிய பெரிய கலச தங்க சொம்புல வச்சு நிற்கிறாங்களாமாங்க ஐயா.
கலசங்களாக நிற்காங்க.
ஆமாங்க. அதுலேருந்து தண்ணியே இறச்சி விட்டாங்களாமாங்க.
அந்த கடை
இப்படி எல்லா பக்கம் தூக்கி தூக்கி கையில் எல்லா 5 சாமிகளே எடுத்து ஊற்றுனாங்களாமாங்க. அப்போ
சரி, அந்த பிள்ளை கடை போன பிள்ளை காணாமல் போன பிள்ளை
கிடச்சிருச்சுங்களாமா ஐயா. அதை காப்பாற்றிட்டாங்க. அந்த பெரம்பு குச்சியோட போடு அந்த ஆளை பிடிச்சி அடிச்சுட்டு அந்த குழந்தைய கூட்டிகிட்டு வந்துட்டாங்களாமா.
கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு இது வேற காட்சியா?
ரெண்டுமே ஒரே அந்த ஒரே காட்சி தாங்க ஐயா.
ஆ சரி சரி சரி. அகத்திய பெருமான் திருவடிகளை சமர்ப்பணம் செஞ்சு அதில் என்ன சூட்சமாக இருக்குன்னு கேட்போம்.
தன் பூர்வ ஜென்ம நிலை தொடர்பால் அகத்தியன் அமர்ந்த தளம், அகத்தியன் அமர்ந்த இல்லம் எவ்வாறு பிரபஞ்ச மகா சபையாக மாற்றமெடுத்து உருவெடுத்ததோ அதுபோல் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து அகத்தியனை சுமந்து சிவமகா வாலை சித்தனாய் வந்து அமர்ந்த அச்சித்தன் அமர்ந்து நடத்திய சச்சங்க நிகழ்வுதனிலிருந்து அவ் இல்லம் பிரபஞ்ச மகா சபையாக மாற்றம் கொண்டதன் நிலை ஒவ்வொரு காட்சியும் பிரபஞ்ச மகாசபையை மிஞ்சுகின்றவாறு ஏற்றம் கொண்டு காட்சிகள் தொடர்ச்சியாய் வருகின்றன என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் ஒவ்வொரு நாளிகை பொழுதும் ஒவ்வொரு இல்சபை தோறும் நடைபெறுகின்றது என்று அகத்தியன் உரைத்தவாறு ஒவ்வொரு தவ காலங்கள் சயன காலங்களிலும் தெரிகின்ற அற்புதமான காட்சிகள் அபரிமிதமான நிலை என்று அகத்தியன் உணர்த்தி அவ்வாறு மஞ்சள் நிறமணிந்து வந்திருந்தவன் தட்சிணாமூர்த்தியினுடைய அருள்நிலை கொண்ட வடிவமாய் தன் கரமதில் செங்கோல் ஏந்தி வந்து நின்றவன் உள்ளுக்குள் ஆற்றல் கொண்டு வாழும் குருவாக நீர் ஏற்றுக்கொண்டிருந்தவன் குருவின் வடிவமாக உமக்கு காட்சி, உம்முடைய மழலைக்கு காட்சி கொடுத்து அங்கிருந்த அத்தகைய நீர்நிலைகள் என்பது சிவமகா வாலை சித்தன் தவம் இருந்த பாதாள கங்கா நதி நீரிலே அவனுக்கு காவல் நிலை புரிந்த அற்புதமான கணங்களையும் ஒரு சில சூட்சம நிலைகளாய் பாலகி கண்டாள் என்று அகத்தியன் உணர்த்தி நடுவில் நிலையாய் நின்றவள் பால திரிபுர சுந்தரியாய் மழலை என்றும் அற்புதமாக அம்மழலை காட்டுகின்ற நிலைதனை நம்பிக்கை இல்லா நிலையோடு வளம் வருகின்றவர்கள் வளம் வந்தவர்கள் உமை சார்ந்தவர்கள் என்றும் இல்சபை சச்சங்க நிகழ்விற்கு பின்னால் அங்கு நிகழ்ந்தேறிய நிகழ்வு இருக்கின்றதே அற்புதமான அருள்நிலை கொண்ட அகத்தியன் ஆசிகளிலிருந்து பெற்ற நிகழ்வு சிவமகா வாலைச்சித்தன் கரமதிலிருந்து வழங்கிய திருநீற்று சாம்பல் நிகழ்த்திய நிகழ்விலிருந்து நிகழ்ந்த நிகழ்வென்பது உண்மை என்பதை உன்னை சார்ந்தோர் உணர்ந்த நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம் சூட்சமமாய்.
ஏற்றுக்கொள்ளாத மானிடர்கள் உண்மைதான் மழலை கூறியது என்று ஏற்றுக்கொண்ட நிலை உமை சார்ந்தோர்கள் அகத்தியன் சபையென்று சபையென்று செல்கின்றார்களே. ஆசான் ஒருவன் சொல் கேட்டு அவன் செல்கின்றான், இவன் பின் செல்கின்றாள், என்ன நிகழ்கின்றதோ என்ற சந்தேக நிலைகளுக்குள்ளெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற அருள்நிலை காட்சி அதுவென்று அகத்தியன் யாம் உணர்த்தி நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் இது போன்று அருள்நிலை காட்சிகளை கூறி நன்றி கூறுகின்ற நிலை என்பது அகத்தியனுக்குள் இருந்து அருள்நிலையாய் உள்ளுக்குள் உத்வேக உணர்ச்சி நிலைகள் பிரவாகம் எடுக்கின்ற காரணத்தால் அகத்தியன் யாம் நா தழுதழுத்து ஆசி கூற வேண்டிய கட்டாயத்திற்குள் அகத்தியன் அமிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரணாகதி நிலை என்பது அகத்தியன் உரைத்தவாறு அத்துணை சற்சங்க நிகழ்வுகள் இல் சபைகளில் நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வுகளில் உள்ளுணர்வோடு உயர்நிலையோடு உண்மை நிலையோடு தன் மெய்தனை அவ்விடத்தில் அமிழ்த்தி உயிர்தனை சிவமகா வாலைச்சித்தன் திருவடியில் சமர்த்தி அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு சீடர்களின் இல்லங்கள் எல்லாம் அற்புதமான சரணாகதி கொண்ட தலங்களே என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அத்தலங்களில் எல்லாம் அகத்தியன் சரணடைந்திருக்கின்றோம் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சூட்சமமாய் நிச்சயமாய் ஒவ்வொரு இல்லங்களிலும் சரணடைந்திருக்கின்றோம். நிகழ்வு நிலையில் இயல்பு நிலையில் சரணடைந்த அந்நிலைதனை ஒரு இயல்பு நிலையில் காண்பிக்க வேண்டும் பிரபஞ்சத்திற்கு, பிரபஞ்ச மகா சபை சார்ந்த சீடர்கள் யாவருக்கும் காண்பிக்க வேண்டும் என்ற நிலைதலில் சரணடைந்த தலம் உமது இல்சபை தலம் என்று அகத்தியன் உணர்த்துகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னை பிடகனிடம் மருத்துவனிடம் கொண்டு செல்லாது இல் சபைதனிலே அமர்ந்திருக்கின்ற அகத்தியன் சிவமகா வாலைச்சித்தன் கண்டுகொள்வான் என்னும் மனதிர நம்பிக்கையோடு வலம் வந்த சரணாகதி நிலைக்கு அகத்தியன் சரணடைந்த நிலை என்று நல்ல ஆசிகள் வழங்கி எளிய நிலை எளிய நிலை எந்நிலை கொண்ட பொழுதும் அந்நிலையில் வல்லமை கொண்ட அற்புதமான இறைநிலை சரணடையும் என்பதற்கு அது ஒரு சான்றென்று அகத்தியன் உணர்த்தி அற்புதமான ஆசிகள் வழங்கி இதுபோன்று சற்சங்க நிகழ்வுகளுக்கு அகத்தியன் தயாராக இருக்கின்றோம். ஒவ்வொருவரும் சரணடைந்து இல் சபைகளில் அகத்தியனை அழையுங்கள், பிரபஞ்ச மகா சபை வந்து சரணடையும் என்று ஆசிகள் கூறி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.